வணக்கம். தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் வாரம் முழுக்க அவரோட வேலையை பார்த்துட்டு வாரத்தினுடைய கடைசி நாள் மக்கள் கிட்ட வந்து பரப்புரை பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இந்த இடத்துல நான் உங்ககிட்ட தெளிவுபடுத்துற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசியல்வாதிகள் அப்படின்னா தெளிவா புரிஞ்சுக்கோங்க, மக்களுக்காக நல்லது பண்றதுக்காக அறம் செயல் செய்யறதுக்காக அரசியலுக்கு வர்றவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, முழு நேரமா மக்களோடு மக்களா இருந்து மக்களோட பிரச்சனையை கேட்டு மக்களுக்கு நல்லது பண்றவங்க தான் அரசியல்வாதிகள். இந்த மாதிரி வாரம் முழுக்க அவங்களோட வேலையை செஞ்சுட்டு வாரத்தினுடைய அந்த வீக்கெண்ட்ல மட்டும் வந்து மக்களை பார்த்து ஒரு ஹாபி மாதிரி ஜாலியா அப்படியே ரவுண்ட்ஸ் போயிட்டு வராங்க பாத்தீங்களா. இவங்கெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் வியாதிகள். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சோ இதை நான் ஏன் இந்த இடத்துல சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வரைக்கும் மக்களுக்கு நடந்த எந்த ஒரு பிரச்சனைக்கும் சரி, நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கு அரசுக்கு வந்து இந்த ஒன்றிய அரசு கொடுக்காத அந்த நிதியா இருந்தாலும் சரி, வரியா இருந்தாலும் சரி, இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்காத வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துகிட்டு வாழ்த்து சொல்றதா இருந்தாலும் சரி, தலைவர்களுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுறதா இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளேயே ஒரு படத்துக்கு மாலையை போட்டுட்டு Work from Home பண்ணிட்டு இருந்த நடிகர் விஜய் இன்னைக்கு இந்த மாதிரியான பரப்புரையை செஞ்சிட்டு இருக்கீங்க. சோ நான் ஒரு விஷயத்த வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புறேன். நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னால வரைக்கும் இவர் நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கறத நாம சிந்திச்சு பார்க்கணும். ஏங்க இன்னைக்கு தான் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, வந்த உடனே எப்படிங்க செய்ய முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இதுக்கு முன்னால வரைக்கும் எவ்வளவோ இஷ்யூஸ் நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் குரல் கொடுக்காத அவரு இன்னைக்கு வந்த உடனே நான் சிஎம்மா தான் வருவேன் அப்படின்னு இங்க வந்து பயங்கரமான டயலாக்லாம் பேசிட்டு இருக்காரு. படத்துல எப்படி நடிக்கிறாரோ அதே மாதிரி நேர்லயும் மக்கள் முன்னால நாம நடிச்சோம்னா இந்த நாட்டையே புடிச்சிடலாம் அப்படின்னு அவர் கனவு காண்டுட்டு இருக்கிறாரு. சோ அவரு இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் பேசும்போது அதே மாதிரி என்ன பண்றாருன்னா, தொண்டர்கள் கிட்ட வந்து அப்படியே தொண்டர்கள்ங்கிற பேர்ல அவருக்கு இருக்கிற ரசிகர்கள் கிட்ட வந்து பயங்கரமான வார்த்தைகளை சொல்லி அப்படி பூஸ்டப் பண்றாரு. நீங்க சொல்றதெல்லாம் தப்பு கிடையாதுங்க. இங்க தலைவன் எவ்வழியோ தொண்டர்களும் அவ்வழியே அப்படின்னு சொல்லுவாங்க. சோ உங்களுடைய தொண்டர்கள் ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு நான் பேசுற இந்த Salem Saranya talks அப்படிங்கிற யூடியூப் சேனல்லைய கூட அநாகரிகமா கமெண்ட் போன்ற ஒரு சிலர் இருக்காங்க. சோ இந்த மாதிரியான எனக்கு மட்டும் கிடையாதுங்க, நிறைய பெண்கள் இன்னைக்கு திமுகவுல யா இருக்கட்டும், இல்ல அரசியல் கட்சியில விஜய் அப்படிங்கிற ஒரு டாபிக் எடுத்தாவே அந்த இடத்துல வந்து அநாகரிகமா தரக்குறைவான வார்த்தைகளை பேசக்கூடிய அந்த பர்சன்ஸுக்கு வந்து நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்க, அவங்களையெல்லாம் கேளுங்க. சோ இவங்களையெல்லாம் வளர்த்து விட்டுக்கிட்டு நீங்க அரசியலுக்கு வருவேன், மக்களுக்கு நல்லது பண்ணுவேன் அப்படின்னா மக்கள் எப்படி அதை ஏத்துக்குவாங்க யோசிச்சு பாருங்க. மக்களாகிய நாம தெளிவா இருக்கணும். மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக யார் அரசியலுக்கு வராங்க? இங்க நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கணும், நமக்கு வந்து ஒரு நல்ல பதவி கிடைக்கணும், நாம இங்க ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பகல் கனவு கண்டுட்டு மக்களுக்காக எதுவுமே செய்யாம கண்மூடித்தனமா நான் வந்தாதான் சிஎம்மா தான் வருவேன் அப்படின்னு வரக்கூடிய இவர்களுக்கு ஆதரவு கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.